ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தமிழரசன். நீங்கள் பார்க்குறது Kovai Trader YouTube channel. நம்ம யூடியூப் சேனலில் தினமும் ட்ரேடிங் செய்கிறதுக்கு தேவையான important news, market updates, mutual fund, FIIs bulk investment and individual ஸ்டாக்ஸோடைய corporate actions, quarterly results, break outs, price action trading methods இதை பற்றி தான் ஷேர் பண்ணுறோம். அண்ட் கூடவே நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் கேட்குற கொஸ்டின்ஸ் அண்ட் டவுட்ஸ்க்கு ஆன்சர் பண்ணுறோம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று ஜூலை 15, 2024. இன்றைக்கான இரண்டாவது பதிவு தாங்க இது. முதல் பதிவில் ஆயில் இண்டியா பற்றின ஒரு அப்டேட் வந்து பார்த்துருந்தோம். ஃபுல் ஷேர் அனாலிசிஸ் வீடியோ தான். ஸோ அதை பார்க்காதவங்க பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு நாலேஜபிளாக இருக்கும். ஸோ இந்த வீடியோவில் top 7 railway sector stock தான் பார்க்க போகிறோம். எதன் அடிப்படையிலன்னு கேட்டிங்கன்னா, போன வாரம் அதிகமான வால்யூம்லேயும் அதிகமான ப்ரைஸ்லையும் ட்ரேட் ஆன பங்குகள் தான் இது. ஸோ ஃபஸ்ட் இடத்துல ஓரியண்டல் ரயில் இன்ஃப்ரா 28% உயர்ந்திருக்கு. ஸோ அதிலிருந்து RVNL, IRFC, RailTel corporation, Ircon international, Texmaco rail, அதுக்கப்புறம் IRCTC. இந்த பங்குகளை பற்றின ப்ரைஸ் ஆக்ஷன் அனாலிசிஸ் தான் பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு பெனிஃபிட்டபுளாக இருக்கும். ஸோ ஆயில் ரயில் இன்ஃப்ரா பார்த்தீங்க அப்படின்னா, ஓரியண்டல் ரயில் இன்ஃப்ரா கிட்டத்தட்ட ஒரு 2015உடைய ரெசிஸ்டன்ஸ் லெவலை 2022இல் பிரேக் அவுட் கொடுத்து, அதுக்கப்புறம் கன்சல்டேஷனுக்கு அப்புறம் அதை ஃபெயில் பண்ணி 2022இல் ஹை பொட்டன்ஷியல் பிரேக் அவுட் கொடுத்துருக்குங்க. ஸோ இதனாலேயே இந்த பங்கு வந்து வேறு லெவலான ரிட்டர்ன்ஸை வந்து வாரி கொடுத்துருக்கு இன்வெஸ்டர்ஸ்க்கு. அதுவும் ஹை வால்யூம் பிரேக் அவுட் வந்து நடந்திருக்கு, சரிங்களா? ஸோ அந்த பிரேக் அவுட்டுடைய பொட்டன்ஷியல் 87%. அதை ரீச் பண்ண நிலையில் ஷேர் வந்து கன்சால்டேஷனுக்குள்ளே கிட்டத்தட்ட ஒரு 6 மாதம் வந்து இருந்தான். ஸோ இந்த பங்கு 6 மாதம் ரெசிஸ்டன்ஸ் ஜோனை பிரேக் அவுட் பண்ணி இப்போ நல்ல ஒரு உயர்வை நோக்கி போயிட்டுருக்கு. இந்த நேரத்தில் புதுசாக வாங்குறவங்க என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, வெயிட் பண்ணுங்கள். காரணம், அப்பர் சர்க்கியூட்லேயே ட்ரேட் ஆகிட்டுருக்கு இந்த பங்கு. இந்த பங்கை வந்து வாங்கணும்னு நினைக்கிறவங்க ஒன்று இந்த ரெசிஸ்டன்ஸ் ஜோனில் வாங்கியிருக்கலாம். ஒரு அருமையான ஹேமர் பேட்டர்ன் வந்திருக்கு, நல்ல வால்யூம் இருந்திருக்கு, 9 டே மூவிங் ஆவரேஜுக்கு மேலே பிரேக் அவுட் வந்திருக்கு. ஸோ இது வந்து ஒரு நல்ல ஒரு சிக்னல், இது வந்து ஒரு நல்ல ஒரு சைன். பட் அந்த இடத்துல நீங்கள் வாங்கலை, சரிங்களா? ஸோ வாங்காதவங்களுக்கு அடுத்த என்ட்ரி எங்கே வந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, இந்த இடத்துல கன்ஃபர்ம்டு கேண்டில் வந்துச்சு. இதுவும் ஹை வால்யூமில் வந்துச்சு, ஒரு நல்ல கேண்டில். இங்கேயும் வாங்கலை. ஸோ இப்போல்லாம் வாங்காமல் 350 ரூபாயில் வாங்க வேண்டிய இந்த பங்கை 417 ரூபா, அதுவும் அப்பர் சர்க்கியூட்டில் வாங்கினீங்க அப்படின்னா அது வந்து டிசிஷன் ரொம்ப ஒரு மோசமான விளைவை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அப்பர் சர்க்கியூட்டில் போன பங்கு ப்ராஃபிட் புக்கிங் நடந்து 9 டே மூவிங் ஆவரேஜுக்கும் வரலாம், இல்லைனா 305 ரூபாய்க்கும் வரலாம். ஸோ நம்ம சொல்ல முடியாது இல்லைங்களா? ஏன்னா லாங் டேர்ம் ஹோல்டு பண்ணுறீங்கன்னா ப்ராப்ளம் கிடையாது. பட் ஸ்விங்குக்கு இன்றைக்கி வாங்கிட்டு நாளைக்கு விற்கலாம்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் யோசித்து பை பண்ணுங்கள். ஆல்ரெடி ஹோல்டு பண்ணவங்க பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு பிஎஸ்சி பங்கு.
ஃபினான்ஷியலை பார்த்துட்டு நீங்கள் லாங் டேர்ம் ஹோல்ட் பண்ணுற மாதிரி இருந்தாலும் பண்ணலாம். நான் வந்து இந்த ஸ்விங்குக்கான ஒரு டார்கெட் மட்டும் நான் சொல்கிறேன். அதாவது என்னுடைய இன்சைட்டை வச்சு நான் சொல்கிறேன். என்னுடைய ஐடியாலஜி படி இந்த பங்கு பொட்டன்ஷியல் டார்கெட்டான 27.9% ரிட்டர்ன்ஸையும் கொடுத்துட்டு அதையும் கிராஸ் பண்ணி இப்போ மேலே போயிட்டுருக்கு. ஸோ இந்த நேரத்தில் நீங்கள் புதுசாக பை பண்ண வேண்டாம். ஆல்ரெடி ஹோல்டு பண்ணுறாங்க. அடுத்த ஒரு ட்ரெண்ட் ரிவர்சல் வர்ற வரைக்கும் தாராளமாக ஹோல்டு பண்ணலாம். ஒரு இன்வெர்டட் ஹேமர் பேட்டர்ன் இல்லை அப்படின்னா ஒரு Unistar pattern, bearish engulfing pattern, so இந்த மாதிரிலாம் வரும்போது நீங்கள் எக்ஸிட் ஆகலாம். ஸோ வீக்லி சார்ட்டில் பொசிஷனலாக ஒரு டார்கெட் என்னென்னு பார்த்தீங்கன்னா 477 ரூபாயாக இருக்குது. மேபி ஸ்விங் டார்கெட் அச்சீவ் பண்ணதுக்கப்புறம் பொசிஷனல் டார்கெட்டை நோக்கி போயிட்டுருக்கு இந்த பங்கு. ஒருவேளை 477இல் ப்ராஃபிட் புக்கிங் நடக்க வாய்ப்புகள் இருக்குது. அடுத்த ஒரு பங்கு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய RVNL, rail Vikas Nigam limited. இந்த நிறுவனத்தோட பங்குகளும் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஒரு வாய்ப்புகளை வந்து நமக்கு அள்ளி கொடுத்துச்சு. ஒரு தடவை வந்து பிரேக் அவுட் கொடுத்துச்சு மே 2024இல். அதுக்கப்புறம் ரீடெஸ்டிங் வாய்ப்பு கொடுத்துச்சு ஜூன் 3, 2024இல். ஸோ அதுக்கப்புறம் கன்ஃபர்மேஷன் வாய்ப்பு கொடுத்துச்சு ஜூலை 1இல். ஸோ இந்த மாதிரி 3 வாய்ப்பை தவற விட்டவங்க இந்த இடத்துல என்ட்ரி ஆகலாமான்னு கேட்டிங்கன்னா வெயிட் பண்ணுங்க அப்படின்னு தான் சொல்லணும். Because budget வரப்போகுது, அதோட இம்பேக்ட் இருக்கும். பாசிட்டிவான ஒரு பட்ஜெட் தான் வரப்போகுதுன்ற மாதிரி எல்லோரும் சொல்கிறாங்க. மேபி பட்ஜெட் முடிகிற வரைக்கும் நமக்கு எதுவும் தெரியாது இல்லைங்களா? ஸோ அதனால் பட்ஜெட்டோட தாக்கங்கள் என்னன்றது தெரியாத அளவுக்கு நீங்கள் புது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. ஏன்னா இது சேஃப் ஜோன் கிடையாது. அடுத்த ஒரு 9 டே மூவிங் சப்போர்ட் வரும்போதோ இல்லை டீப்பான கரெக்ஷன் வரும்போதோ நீங்கள் என்ட்ரி எடுக்கலாம். புது என்ட்ரியை தவிர்த்துருங்க. ஆல்ரெடி ஹோல்டு பண்ணுறவங்க வீக்லி சார்ட்டில் ட்ரெண்ட் ரிவர்சல் வரும்போது எக்ஸிட் ஆகலாம். ஐஆர்எஃப்சியில் நம்ம ப்ரைம் குரூப் மெம்பர்ஸ்க்கு வந்து என்ட்ரி வந்து சொல்லியிருந்தோம். அதுக்கான பேட்டர்ன் பிரேக் அவுட் எக்ஸ்ப்ளனேஷன் எல்லாமே கொடுத்துருந்தோம். ஐஆர்எஃப்சியை பற்றின ஒரு வீடியோவை நம்ம போஸ்ட் பண்ணியிருந்தோம் இல்லைங்களா? ஸோ அதில் கன்ஃபார்ம்டு என்ட்ரி வந்துருச்சு அப்படின்னு தான் நம்ம இண்டிகேட் பண்ணியிருந்தோம். ஏன்னா டெய்லி சார்ட்டில் ரீசெண்ட் ஹை லெவலையும் பிரேக் அவுட் பண்ணிருச்சு. ஒரு 217 வரைக்கும் நம்ம வாங்கலாம் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம். ஸ்டாப் லாஸாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 192 வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணியிருந்தோம். கிட்டத்தட்ட ஒரு 8%க்கு மேலே, அந்த 8 to 9% மேலே வந்து இந்த ஸ்டாப் லாஸ் வந்து இருக்குன்னு ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா கன்ஃபர்மேஷனுக்கு அப்புறம் நீங்கள் என்ட்ரி எடுக்கலாம். ஸோ இப்போதைக்கு இதை வந்து லாங் டேர்ம் ஹோல்டு பண்ணுறது தான் வாய்ப்பு, வேறு இது எதுவும் கிடையாது. அதனால் இந்த பங்கை வந்து இப்போது நீங்கள் மறந்துடுங்க. லாஸ்ட் வீக்கில் மட்டும் 15% ரிட்டர்ன்ஸ் இந்த பங்கு வந்து நமக்கு கொடுத்துருக்கு. ரயில்வே கார்பரேஷன் 15% ரிட்டர்ன்ஸ் லாஸ்ட் வீக்கில் டெலிவரி கொடுத்துருக்கு. ஸோ ஐஆர்எஃப்சியோட ரிட்டர்னும் இருக்க ரயில்வேலோடைய ரிட்டர்னும் ஒன்று தான். பட் பேட்டர்ன்ஸ் எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். ஸோ ஐஆர்எஃப்சிக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு பேட்டர்ன் பிரேக் அவுட் வந்து இருந்துச்சு. ரயில்வே கார்பரேஷனை பொறுத்த வரைக்கும் அது கிடையாது. பட் இருந்தாலுமே ஒரு பேட்டர்னுக்குள்ளே ட்ரேட் ஆகிற ஒரு நல்ல பங்காக இது இருக்குது. இங்கே பாருங்கள், ஃபஸ்ட் டைம் க்ரியேட் பண்ண ப்ரைஸ் 2021 இருந்து ஒரு டீப்பான ஒரு டவுன் மூமெண்ட். அதுக்கப்புறம் இப்போ இந்த ரேலிக்கு முன்னாடி ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயம் நடந்திருக்கு. இந்த ஐஆர்எஃப்சியில் ஏறும்போது இந்த நிறுவனத்துடைய பங்குகளும் உயர்ந்திருக்கு. ஸோ இந்த இடத்துல நம்ம பை பண்ணியிருக்கலாம், பட் மிஸ் பண்ணிட்டோம். இப்போவும் பார்த்தீங்கன்னா இந்த நிறுவனத்துடைய பங்கு வந்து பங்கின் விலை உயர்ந்துக்கிட்டே போயிட்டுருக்கு. ஸோ 52 வீக் ஹையெல்லாம் புது புதுசாக க்ரியேட் ஆகிட்டு இருக்கு. இந்த பங்கில் புது என்ட்ரிக்கான வாய்ப்பு இருக்குங்க. நீங்கள் என்ட்ரி எடுக்கலாம். அது கொஞ்சம் ரிஸ்கியாக இருந்தாலுமே வர்த்து தான். 559 ரூபாய் இதோடைய ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஜோனாக பார்க்கப்பட்டு பிரேக் அவுட் நடந்திருக்கு. 9 டே மூவிங் ஆவரேஜை நீங்கள் தாராளமாக ஒரு ஸ்டாப் லாஸ் பாயிண்ட்டாக வச்சுக்கலாம். 513 அப்படிங்கிறது ஒரு stop loss point price action படி. ஸோ இன்றைக்கி ஒரு டவுன் ஃபால் வந்து தெரியப்படுது. மேபி இது வந்து ஒரு ப்ராஃபிட் புக்கிங்காக இருக்கலாம். ஸோ வெயிட் பண்ணி கரெக்டான நேரம் வரும்போது அக்குமுலேட் பண்ணிகிட்டே வாங்க. இர்கான் இன்டர்நேஷ்னல்ஸ். ஸோ இந்த பங்குகளும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 9.5% ரிட்டர்ன்ஸ் வந்து கொடுத்துருக்கு. வீக்லி சார்ட்டில் வச்சு பார்க்கும்போது ஒரு அருமையான ஒரு பிரேக் அவுட் வந்து கொடுத்துருக்கு. ஸோ லாஸ்ட் வீக்குக்கு முந்தின வீக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்ட்ராங்கான மொமெண்டம் கேண்டில் வந்து நமக்கு தெரிஞ்சது. பட் இந்த வாரம் ஒரு நல்ல ப்ராஃபிட் புக்கிங் வந்து தெரிய போகுது. ஏன்னா டே ஸ்டார்டிங்லேயே இன்வெர்டட் ஹேமர் மாதிரி தான் விசிபிலிட்டி இருக்குது. ஸோ இந்த மார்க்கெட் இன்னும் முடியல, முடியும் போது தெரியும். பட் இந்த லாஸ்ட் ஒரு 5 நாட்களாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு செல்லிங் ப்ரெஷருக்குள்ளே தான் இந்த பங்கு போயிட்டு இருந்திருக்கு. மேபி இன்னைக்கு இந்த பங்கு 9 டே மூவிங் ஆவரேஜை டச் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா வெயிட் பண்ணுங்கள். அருமையான என்ட்ரி வந்து ரிவர்சல் நடக்கும். அந்த மாதிரி இடத்துல நீங்கள் என்ட்ரி எடுக்கலாம். இருக்கான பொறுத்த வரைக்கும் பை என்ட்ரி வந்துருச்சு. பட் இப்போ நீங்கள் பை பண்ணுறது நல்லதில்லை அப்படின்ற மாதிரி தான் நான் சொல்கிறேன். ஏன்னா ஒரு 305 ரூபாவில் பை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஸ்டாப் லாஸ் லெவல் அப்படிங்கிறது கொஞ்சம் கீழே பக்கத்துலேயே இருந்திருக்கும். சரிங்களா? ஏதோ இந்த மாதிரி ஒரு ரேஞ்சில் நீங்கள் பை பண்ணும்போது உங்கள் ஸ்டாப் லாஸ் லெவல் வந்து ரொம்ப கீழே இருந்திருக்கும். ஸோ கொஞ்சம் உங்களுக்கு நெகட்டிவ் தாட்ஸ் வராமல் இருக்கும். அதே நேரம் உங்களுக்கு ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆனாலும் மிகப்பெரிய லாஸ் வந்து உங்களுக்கு வந்திருக்காது. ஸோ இந்த மாதிரி இடத்துல நீங்கள் வந்து ஸ்டாப் லாஸை வச்சு ட்ரேட் பண்ணால் பண்ணலாம். பட் ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆகும்போது அதை வந்து ரிஸ்க் ரிவார்ட் ரேஷியோவில் ஒரு அன்பேலன்ஸ் வந்து கிரியேட் பண்ணிடும். டெக்ஸ்மேக் ரயில் அண்ட் இன்ஜினியரிங் பார்த்தீங்கன்னா இவங்களும் ரெசிஸ்டன்ஸ் ஜோனில் தான் இருக்காங்க. மேபி ப்ராஃபிட் புக்கிங் நடக்கலாம். ஸோ வெயிட் பண்ணுங்கள். இந்த பங்கு ஆல்ரெடி ஒரு பிரேக் அவுட் வந்து கொடுத்து பாசிட்டிவாக தான் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. ஸோ ரீசெண்டாக இந்த ஃபாலிங் ட்ரெண்ட் லைன் பேட்டர்னில் இருந்து 40% ரிட்டர்ன்ஸ் கொடுத்து அதை 2 தடவை டச் பண்ணியிருக்கு. இங்கே பாருங்களேன், First time inverted hammer pattern, second time touch பண்ணும்போது ஒரு டோஜி மாதிரி தான் வந்திருக்கு. இந்த கேண்டில் ஒரு பின் பார் கேண்டில் மாதிரி வந்திருக்கு. ஸோ இது வந்து ரிவர்சலுக்கான சைன். இந்த பங்குகள் மறுபடியும் கீழே ஒரு 221 வரக்கான வாய்ப்புகள் இருக்குது.
அடுத்தது ஐஆர்சிடிசி. ஐஆர்சிடிசி வந்து ஒரு நாயகன் அப்படின்னு சொல்லலாம். காரணம், இது வந்து ஒரு மோனோபாலியான ஸ்டாக். இதில் பை என்ட்ரி வருமா வருமானு எதிர்பார்த்து எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா வெறுப்பு அடைஞ்சு போச்சுன்னு தான் சொல்லணும். இன்னுமே ஒரு லிக்விடிட்டி கம்மியான ஒரு நிலையில், அதாவது வால்யூம்ஸ்லாம் அதிகமாக இல்லை, மைல்டான வால்யூம்ஸில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ இன்னுமே ஒரு நல்ல ஒரு நியூஸ் வந்து வரணும். இல்லை அப்படின்னா இதுவும் எல்என்டி லார்சன் டர்போ மாதிரி ஒரு சைடு வேஸில் இன்னொரு 2-3 வருஷத்துக்கு மூவ் ஆகிற வாய்ப்புகளும் இருக்குது. ஏன்னா இந்த நிறுவனத்துடைய பங்குகள் ஆல்ரெடி அடைய வேண்டிய உச்சத்தையும் தாண்டி ஓவர் பாட் ஜோனில் இருக்கிற மாதிரி நிறையா அனலிஸ்டிஸ்ட் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க இல்லையா? ஸோ இதோடைய ஹோல்டர்ஸ் ஹோல்டு பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய ரெசிஸ்டன்ஸ் லெவல் 1055. ஒரு ஸ்விங் என்ட்ரியில் ஒரு நல்ல லாபம் பார்க்கணும், வேறு லெவலான லாபம் பார்க்கணும் அப்படின்னா இந்த பங்கை நீங்கள் தவிர்த்துருங்க, அடுத்த பங்குக்கு போகணும். ஏன்னா இந்த பங்கு வந்து ஆல்ரெடி ரெசிஸ்டன்ஸ் ஜோனை பிரேக் அவுட் கொடுத்து அதை ஃபெயில் பண்ணி கீழே போயிட்டுருக்கு, சரிங்களா? ஸோ இது மறுபடியும் பார்த்தீங்கன்னா நல்ல டிமாண்ட் ஜோன் எங்கே வரும்னா 1140. ஸோ எப்போ இந்த நிறுவனத்துடைய பங்குகள் 1140 தாண்டி மேலே போகுதோ அப்போ தான் பொட்டென்ஷியலான பையர்ஸ் நிறைய பேர் வருவாங்க, இந்த நிறுவனத்துடைய ப்ரைஸும் வந்து உயரும். அப்படியே இந்த பங்கு வந்து 1400 தாண்டி போனாலும் 1650 அப்படின்றது ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஜோனாக இருக்கும். ஸோ இதுக்கு நீங்கள் மற்ற பங்குகளை கன்சிடர் பண்ணுறது நல்லது. ஸோ thanks for வாட்சிங் அண்ட் டாடா பாபா. இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக நம்புறேன்.